வாங்கி தான் உள்ள போனேன்.
பாருங்க மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம், கத்திரிக்காய், பீன்ஸு, வெங்காயம், வேற என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல மக்களே. சாம்பார், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்காண்ட ஒலை வச்சுருக்கேன் சமைக்க. குழம்பு சாம்பார் கூட்டி கொதிக்க போட்டுட்ருக்கேன். எங்கள் அம்மா அரிசி அலசிட்டு இருக்காங்க மக்களே. நாங்கள் இன்னைக்கு சாம்பார் சாதம் வைக்கிறோம். பாருங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை சாம்பார் வைக்கிறோம். இன்னைக்கு பிரதோஷம், அதனால சாம்பார் வைக்கிறோம். பிறதோஷ சாம்பார், பிறதோஷ சாம்பார் சாப்பிட்டு ருசித்து டேஸ்ட் பண்ணி பாருங்க மக்களே, உங்களுக்கும் செய்யணும்னு தோணும். சிம்மில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, உலை கொதிக்குது. சாப்பாடு அரிசி அலசிக்கிட்டு இருக்காங்க. பிறதோஷ சாம்பார் இன்னைக்கு எங்கள் வீட்டில். டைட்டில் எப்படி இருக்கு மக்களே? செம்மையாக இருக்குது, அமக்கலமாக இருக்கா, ஜாலியாக இருக்கா? அப்படியே கமகமான ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பார்த்து ரசித்து சாப்பிடுங்க மக்களே. கேஸ் இன்னும் விட்டு விட்டு வருது மக்களே. பாருங்க, விட்டு விட்டு வருது பாருங்க கேஸ்.
இருக்கா?
இருக்கும்.
பார்த்துக்கோம்மா மக்களே, எங்க அம்மா கொடுக்குறாங்க.
பாருங்க மக்களே, எங்கள் அம்மா உங்களுக்கு பிடுங்குறாங்களா மக்களே. எங்கள் அப்பா பாருங்க மக்களே, காடை கொடுத்துட்டு ஓசனம் பண்ணுறாரு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, மழை எங்கள் ஊரில் மழை, ஜக ஜகன்னு மழை. பாருங்க மக்களே.
எங்க அப்பாட்ட ஆயிரம் மீண்டு வர முடியாது.
ஆமாம் மக்களே, மீண்டு வர முடியாது மக்களே. மக்களே மக்களே பாருங்க மக்களே, மாங்காய் விற்கிது மக்களே. எங்கள் ஊரில் மாங்காய் விற்கிது, ரோட்டு மேலே மாங்காய்.
வேண்டாம், கிராக்கே சொல்லுவான்.
கிராக்கே சொல்லுவானா மக்களே, அதனால நாங்கள் மாங்காய் வாங்குறோம்.
20 ரூபா 10 ரூபா.
20 ரூபானா 10 ரூபான்னு வாங்கணுமா மக்களே. பாருங்க, நியாயமாக இருக்கா? நியாயமாக இருக்கா எங்கேயாவது? இன்னைக்கு பிரதோஷ சாம்பாருக்கு மாங்காய் போடணும், அதனால மாங்காய் போட்ட பிரதோஷ சாம்பார் மக்களே. பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க மக்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தராமா?
அந்த கரண்டி கொடுங்க மக்களே. போய் சால்ட் உப்பு வாங்க சொல்லுங்க மக்களே.
இருக்கு, திறந்து கொடு. உப்பு போடு.
அதெல்லாம் அவசரம் வேணாம் மக்களே, உப்பு வேண்டாம், உப்புலாம் போட்டு செய்ய விடாம மக்களே, ஊறிடும், உடம்பு ஊறிடும்.
ஆ? இல்ல. ஆ.
ஏன் இந்த விளக்கலையே அம்மா, இந்த ஜாமான் விளக்கலையா?
ஆ, விளக்கிட்டு விளக்கிட்டு தான். ஆ?
பாருங்க மக்களே, சாம்பார்.
யாருக்கு போயிட்டு? எவர்கிட்ட பேசாது ராணி, ராணி அரிசி கடை ராணி. ஆ? என்ன?
பாருங்க மக்களே, பாருங்க மக்களே.
அப்புறம் நல்லா செஞ்ச பிள்ளை யாவும் இந்த மாதிரி இருந்துச்சு.
குழம்பு தான் கொதிக்குது. ஏ, கொதிக்குது குழம்பு. என்னடா அரிசி காசுறேன், கொதி அரிசி.
குழம்பு தலபுலன்னு பாருங்க, கொதிக்க இப்போ தான் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்குது பாருங்க, ஆரம்பிக்குது. மாங்காய் போட்ட பிரதோஷ சாம்பார் ஆரம்பிக்குது பாருங்க.
ம், இந்தாடா.
இங்கே பாருங்க மக்களே, அரிசி, வீட்டு அரிசி.
குழம்பு வச்சு சாப்பிட்டு போ.
வீட்டு அரிசி அலசிட்டாங்க. நான் இப்போ அரிசி போட போகிறேன்.
உனக்கு.
அரிசி போடுற மக்களே, இங்கே பாருங்க, அரிசி போடுறேன். அரிசி போடுற மக்களே. அரிசி போட்டுட்டேன். இப்போ அரிசியை கிண்டி விடணும். கரண்டியால் கிண்டி விடணும். பாருங்க.
கொண்டா, கொண்டா.
இந்த
இது அரிசி மாற்றி.
வாயில் போட்டுக்கோமா. அரிசி போட்டேன். இப்போ கிண்டி விட்டுட்டேன். இப்போ பெருசாக ஆன் பண்ணிட்டேன். வேகட்டும்னு. பாருங்க, அடுப்பை வேக வச்சுட்டேன்னா, அடுப்பை வச்சுட்டேன். இப்போ சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. மறுபடியும் சாம்பார் கிண்டி விட்டுட்ருக்கேன். இப்போ உப்பு இருக்கான்னு பார்க்குமா? உப்பு தான் இல்லை மக்களே லைட்டாக. ஆனால் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மக்களே. உப்பு எடுமா, போடுமா. இது சால்ட் இல்லை.
போடு இது.
இன்னும் கொஞ்சம் சாம்பாரில் உப்பு போட்டுட்டேன். போட்டு கொதிக்குது மக்களே. கொதிச்சு வந்தோடனே தாளித்து சாம்பார் இறக்கிடுவோம்.
இந்தா.
அரிசி போட்டிருக்கோம். கொலை கொதிச்சிட்ருக்கு. கரண்டியெல்லாம் மூடி வைப்போம். இதுதான் நம்ம இன்னைக்கு பிரதோஷ சாம்பார்.